வணக்கம் வன்னியர் உறவுகளே, இது ஒரு சத்திரிய குல வன்னியர்கள் சமூக விழிப்புணர்வு காணொளி. டி எம் படையாச்சி வழங்கும் அரசியல் வழிகாட்டி.
முதலியார் சமூகம் ஒரு சகாப்தம். தமிழ்நாட்டில் உள்ள ஒரு பெரிய சமூகம். முதலியார் என்றால் முன்னிலை அல்லது முதல் நிலை என்று பொருள். வரலாற்று ரீதியாக மரியாதைக்குரியதாகவும் கூறப்படுகிறது. முதலியார் பட்டம் பெரும்பாலும் வெள்ளாளர் சமூகத்துடன் தொடர்புடையதாக இருக்கிறது. செங்குந்த முதலியார் போன்றோர்கள் இந்த சமூக மக்கள் நில உரிமையாளர்கள், விவசாயிகள், அரசு அதிகாரிகள், ஒரு வளமான வரலாறு கொண்டுள்ளார்கள். முதலியார்கள் இந்தியாவில், தமிழ்நாடு, ஆந்திராவில் சில பகுதிகளில் மற்றும் இலங்கை முழுவதும் காணப்படுகிறார்கள். வேளாளர் சமூகம் வேளாண்மை தொழில் செய்து வந்த இனக்குழுவினர் பயன்படுத்தும் பெயராகும். ஆறு நாட்டு வேளாளர், சோழிய வேளாளர், கார்காத்த வேளாளர், கொங்கு வேளாளர், சைவ வேளாளர், துளுவ வேளாளர்கள் போன்ற சமூகம். முதலியார் செங்குந்த முதலியார், கைகோளர் முதலியார் போன்றோர்கள். இதர துணை பெயர்கள் அகமுடைய முதலியார், செங்குந்தர் முதலியார், சைவ வேளாள முதலியார், சைவ பிள்ளை, தொண்டை மண்டல வேளாளர், பாண்டிய வேளாளர், சோழிய வேளாளர், கொண்டைகட்டி வேளாளர், துளுவ வெள்ளாள முதலியார், ஆற்காடு முதலியார், கேரள முதலி அல்ல முதலியார், நாஞ்சில் முதலி அல்லது நாட்டார், சேனை தலைவர், கர்ணீகர், இல்லத்து பிள்ளை, அருநாட்டு வேளாளர் போன்றவைகள். முதலியார் பட்டம் தலைமை அல்லது முதல் பதவி என்று பொருள்படும். முதலியார் என்றால் விவசாயிகள், வெள்ளாளர் சமூகத்துடன் தொடர்புடையது. முதலியார் சமூகங்கள் செங்குந்த கைகோள முதலியார், வெள்ளாளர் துணை ஜாதிகளாகும். பிள்ளை, முதலியார், கவுண்டர் மற்றும் செட்டியார் என்ற பட்டங்களை பயன்படுத்துகிறார்கள். முதலியார் நில உரிமையாளர்கள், விவசாயிகள், மதிக்கக்கூடிய ஒரு சமூக அந்தஸ்தை பெற்ற சமூகமாகும். இலங்கை முதலியார்கள் காலனித்துவ காலத்தில் இந்த பட்டம் இலங்கையில் பிரிட்டிஷ் மகுடத்திற்கு விசுவாசமான செல்வந்தர்கள் மற்றும் விசுவாசமான குடும்பங்களுக்கு வழங்கப்பட்ட ஒரு பரம்பரை பட்டமாகவும் கருதப்படுகிறது. முதலியார் சமூக நிலப்பரப்பு தமிழ்நாடு, ஆந்திராவில் சில பகுதி, இலங்கை முழுவதும் காணப்படும் பெரும் சமூகமாகும். சமூக அந்தஸ்து முதலியார் ஜாதி பிற்படுத்தப்பட்ட வகுப்பில் உள்ளது, அதாவது பிசி பிரிவில் உள்ளது. முதலியார் சமூகம் மற்றும் வன்னியர் சமூகம் சேர்ந்து வாழக்கூடிய ஒரு சமூகமாகும். எங்கு சென்றாலும் இணைந்து செல்லக்கூடிய சமூகம். உதாரணமாக குஜராத், மும்பை, இலங்கையில் உள்ள முதலியார் சமூகத்தை ஆய்வு செய்ததில் கிடைத்த விவரங்கள். தென்னாப்பிரிக்கா, இலங்கை, மலேசியா, சிங்கப்பூர் போன்ற பகுதிகளிலும் புலம்பெயர்ந்தோரின் விவரங்களை சமமாக உள்ளது. மேலும் முதலியார் பட்டம் கொண்டைகட்டி வெள்ளாளர், துளுவ வெள்ளாளர், செங்குந்த கைகோள வேளாளர் போன்றோர்களுக்கு இந்த பட்டம் வழங்கப்படுகிறது.
செங்குந்தர் சங்க காலத்தில் கோசர் என்று அழைக்கப்பட்ட இச்சமூகத்தினர் பின்னர் கைகோளர் என்று அழைக்கப்பட்டனர். போர் தொழில் மற்றும் ஜவுளி தொழில்களில் சிறந்து விளங்கியதால் இவர்களுக்கு முதலி என்ற பட்டம் வழங்கப்பட்டது. அடுத்து சந்திரமதி முதலியார் பதினேழாம் நூற்றாண்டில் கொங்கு நாட்டின் மன்னராக இருந்தவர். தெலுங்கு மன்னர் திருமலை நாயக்கருக்கு எதிராக போர் செய்தவர் என்றும் வரலாறு கூறுகிறது. வேளாளர் என்றால் வேல் மற்றும் ஆண்மை, வேளாண்மை செய்பவர்கள் என்று பொருள் வருகிறது. இந்த பட்டம் செங்குந்தர்கள் பயன்படுத்துகிறார்கள். இவர்கள் திறமையான நெசவாளர்கள் மற்றும் ஜவுளி வணிகர்கள். செங்குந்தர்கள் வெள்ளாளர்களுக்கு உடன் இணையாக உள்ளார்கள். கொண்டைகட்டி வெள்ளாளர் அல்லது தொண்டை மண்டல முதலியார் அவர்களின் தாயகம் தொண்டை மண்டலம். துளுவ வேளாளர், துளுவ வெள்ளாளர், தொண்டை மண்டல துளுவ வெள்ளாளர்கள் ஆவார்கள். அகமுடைய முதலியார், ஆற்காடு முதலியார் என்றும் அழைக்கப்படுகிறார்கள். வட தமிழ்நாடு, தெற்கு ஆந்திராவில் பெரும் ஜாதி, தாய்மொழி தமிழ். துளுவ வெள்ளாளர்கள் முற்போக்கானவர்கள் மற்றும் வளமானவர்களாகவும் உள்ளார்கள். செங்குந்த கைகோள முதலியார் இவர்கள் தமிழ்நாடு, ஆந்திரா, இலங்கையில் விவசாயம், ஜவுளி, நெசவு மற்றும் வணிகர்கள். சோழர்கால இராணுவத்திலும் பணிபுரிந்த வரலாறு முதலியார் சமூகத்தில் அனைவருக்கும் உள்ளது. செங்குந்தர்கள் போர் வீரர்களாக இருந்தவர்கள். பதிமூன்றாம் நூற்றாண்டுக்கு பிறகு கொங்கு நாட்டுக்கு குடிபெயர்ந்தனர்கள். காரையர் மற்றும் இலங்கை வேளாளர் ஏழு நாடுகளுடன் கடல் வர்த்தகம் செய்தவர்கள். முதலியார், முதலி, செங்குந்தர், துளுவ வெள்ளாளர், கொண்டைகட்டி வெள்ளாளர்கள் தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளா, ஸ்ரீலங்காவில் நில உடைமையுடன் வசிப்பவர்கள். இரண்டாயிரம் ஆண்டுகள் வரலாறு கொண்ட சமூகம். முதலியார் சமூக மக்கள் கவிஞர்கள், போர் வீரர்கள், விவசாயிகள், நெசவாளர்கள், வணிகர்கள், பெரும் தலைவர்கள், அரசு பணியாளர்கள், முதலமைச்சர்கள், அமைச்சர்கள், ஜமீன்தார்கள், மிராசுதார்கள். என்எல்சி நிறுவன ராம் பகதூர் விருது பெற்ற டி எம் ஜம்புலிங்கம் கொடையாளர் அவர்கள். பதிமூன்றாம் நூற்றாண்டுக்கு பிறகு அகம் உடையார்ஸ் பதிலாக துளுவ வெள்ளாளர் ஆனது. விளையாட்டில் கர்நாடகா கிரிக்கெட் சங்க நிறுவனர், பிசிசிஐ தலைவர் மங்களம் சின்னசாமி முதலியார் அவர்கள் பெயரில் உருவாக்கப்பட்ட எம் சின்னசாமி ஸ்டேடியம். கலை மற்றும் சினிமாவில் கே கே எஸ் ரவிக்குமார் இயக்குனர், லோகேஷ் கனகராஜ் இயக்குனர் போன்றவர்களை பட்டியலை சொல்ல ஒரு நாள் போதாது. கல்வியாளர்கள், மருத்துவர்கள், விஞ்ஞானிகள் என்று பல நூறு பேர்கள் உள்ளார்கள். அடுத்து நாம் முதலியார் சமூக மக்கள் தொகை எவ்வளவு இருக்கும், எத்தனை எம்எல்ஏ, எத்தனை அமைச்சர், எத்தனை நாடாளுமன்ற உறுப்பினர், மாநிலங்கள் அவை உறுப்பினர் எத்தனை, மாநகராட்சி மேயர் எத்தனை, துணை மேயர்கள் எத்தனை, இவர்கள் மக்கள் தொகை நிறைந்த சட்டமன்ற தொகுதிகள் எது என்கின்ற விவரங்களை பார்க்கலாம்.
தமிழ்நாட்டில் உள்ள இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதிகளில் முதலியார் சமூகம் எத்தனை சட்டமன்ற தொகுதிகளில் மக்கள் உள்ளார்கள் என்ற விவரங்களை ஒவ்வொன்றாக பார்க்கலாம். முதலாம் இடத்தில் முதலியார் சமூகம் திருத்தணி, வேலூர் இரண்டு சட்டமன்ற தொகுதிகள். இரண்டாம் இடத்தில் பொன்னேரி, காஞ்சிபுரம், காட்பாடி, குடியாத்தம், திருப்பத்தூர், ஆரணி, ஈரோடு கிழக்கு, ஈரோடு மேற்கு, மொடக்குறிச்சி, தாராபுரம், காங்கயம், திருப்பூர் வடக்கு, திருப்பூர் தெற்கு போன்ற பதிமூன்று சட்டமன்ற தொகுதிகளில் மக்கள் தொகை கொண்டுள்ளார்கள். மூன்றாம் இடத்தில் முப்பது சட்டமன்ற தொகுதிகள் திருவள்ளுவர், வில்லிவாக்கம், ஆயிரம் விளக்கு, அண்ணாநகர், திருப்போரூர், செங்கல்பட்டு, உத்தரமேரூர், ஸ்ரீபெரும்புதூர், மதுராந்தகம், செய்யூர், அரக்கோணம், சோளிங்கர், அணைக்கட்டு, கேவி குப்பம், வாணியம்பாடி, ஜோலார்பேட்டை, பெண்ணாகரம், செங்கம், திருவண்ணாமலை, கீழ்பெண்ணாத்தூர், கலசப்பாக்கம், செய்யார், திண்டிவனம், உளுந்தூர்பேட்டை, சேலம் தெற்கு, பரமத்தி வேலூர், திருச்செங்கோடு, குமரப்பாளையம், குறிஞ்சிப்பாடி, ஜெயங்கொண்டம் போன்ற முப்பது சட்டமன்ற தொகுதிகளில் மூன்றாம் நிலையில் உள்ளார்கள். நான்காம் இடத்தில் பதிமூன்று சட்டமன்ற தொகுதிகள் கும்மிடிப்பூண்டி, சோழிங்கநல்லூர், ஆற்காடு, ஆம்பூர், தருமபுரி, வந்தவாசி, வானூர், கள்ளக்குறிச்சி, சங்ககிரி, பெருந்துறை, கிணத்துக்கடவு, வால்பாறை, காட்டுமன்னார் கோயில் போன்ற பதிமூன்று சட்டமன்ற தொகுதிகள். ஐந்தாம் இடத்தில் பதினோரு சட்டமன்ற தொகுதிகள் அம்பத்தூர், கொளத்தூர், திருவிகாநகர், துறைமுகம், சேப்பாக்கம், பாப்பிரெட்டிப்பட்டி, அரூர், சேலம் வடக்கு, பவானி, லால்குடி, வாசுதேவநல்லூர் போன்ற பதினோரு சட்டமன்ற தொகுதிகள். முதலியார் சமூகம் அறுபத்தி ஒன்பது சட்டமன்ற தொகுதிகளில் மக்கள் தொகை கொண்டுள்ளார்கள். ஒன்றாம் இடத்தில் இரண்டு சட்டமன்ற தொகுதி, இரண்டாம் இடத்தில் பதிமூன்று சட்டமன்ற தொகுதி, மூன்றாம் இடத்தில் முப்பது சட்டமன்ற தொகுதி, நான்காம் இடத்தில் பதிமூன்று சட்டமன்ற தொகுதி, ஐந்தாம் இடத்தில் பதினோரு சட்டமன்ற தொகுதி. ஆக மொத்தம் அறுபத்தி ஒன்பது சட்டமன்ற தொகுதிகளில் மக்கள் தொகை கொண்டுள்ளார்கள். முதலியார் சமூகத்தின் மற்றொரு பிரிவான சோழிய வேளாளர் சமூகம் பத்து சட்டமன்ற தொகுதியில் மக்கள் தொகை கொண்டுள்ளார்கள். ஒன்றாம் இடத்தில் எந்த ஒரு தொகுதியும் இல்லை. இரண்டாம் இடத்தில் வேடச்சந்தூர், கீழ்வேலூர், திருவாரூர், நன்னிலம் போன்ற நான்கு சட்டமன்ற தொகுதிகள். மூன்றாம் இடத்தில் அரவக்குறிச்சி, கரூர் போன்ற இரண்டு சட்டமன்ற தொகுதிகள். நான்காம் இடத்தில் சேலம் தெற்கு, கிருஷ்ணராயபுரம், வேதர்நாயம், மானாமதுரை போன்ற நான்கு சட்டமன்ற தொகுதிகள். ஆக மொத்தம் பத்து சட்டமன்ற தொகுதியில் மக்கள் தொகை கொண்டுள்ளார்கள்.
அடுத்து பிள்ளைமார் சமூகம் மொத்தம் இருபத்தைந்து சட்டமன்ற தொகுதிகளில் மக்கள் தொகை கொண்டுள்ளார்கள். அவைகள் ஒன்றாம் இடத்தில் மூன்று சட்டமன்ற தொகை தொகுதிகள் திண்டுக்கல், திருநெல்வேலி, கன்னியாகுமரி போன்றவை. இரண்டாம் இடத்தில் முசிறி, மதுரை மேற்கு போன்ற இரண்டு சட்டமன்ற தொகுதிகள். மூன்றாம் இடத்தில் பழனி, நிலக்கோட்டை, நத்தம், சிதம்பரம் போன்ற நான்கு சட்டமன்ற தொகுதிகள். நான்காம் இடத்தில் மணச்சநல்லூர், மதுரை தெற்கு, மதுரை வடக்கு, போடிநாயக்கனூர், கம்பம், ஒட்டப்பிடாரம், ராதாபுரம், நாகர்கோயில் போன்ற எட்டு சட்டமன்ற தொகுதிகள். ஐந்தாம் இடத்தில் குளித்தலை, துறையூர், பெரம்பலூர், பேராவூரணி, சோழவந்தான், பெரியகுளம், தூத்துக்குடி, ஆலங்குளம் போன்ற எட்டு சட்டமன்ற தொகுதிகள். மற்றொரு பிரிவான வேளாளர் சமூகம் திருச்சிராப்பள்ளியில் பதினாறு சதவீதம் முதலிடத்தில் உள்ளார்கள். பர்கூர் கிருஷ்ணகிரியில் இரண்டு இடத்தில் இரண்டாம் இடத்தில் உள்ளார்கள். புதுக்கோட்டையில் மூன்றாம் இடத்தில் உள்ளார்கள். திருச்சிராப்பள்ளி மேற்கு ஒரு சட்டமன்ற தொகுதியில் நான்காம் இடத்தில் உள்ளார்கள். மொத்தம் ஐந்து சட்டமன்ற தொகுதிகளில் இந்த மக்கள் வசிக்கிறார்கள். வேளாளர் சமுதாயம் முதலியார் சமூகம் நாலு சதவீதம் மக்கள் தொகை, பிள்ளைமார் சமூகம் ஒரு சதவீதம் மக்கள் தொகை, சோழிய வேளாளர் ஜீரோ புள்ளி நாற்பத்தி மூன்று சதவீதம் மக்கள் தொகை, வெள்ளாளர் சமூகம் ஜீரோ புள்ளி முப்பத்தி ரெண்டு சதவீதம் மக்கள் தொகை, குறைந்தபட்சம் ஐந்து சதவீதம் முதல் ஆறு சதவீதம் மக்கள் தொகை கொண்டுள்ளார்கள். ஆறு சதவீதம் மக்கள் தொகை கணக்குப்படி வேளாளர் சமூக உரிமைகள் சட்டசபை உறுப்பினர்கள் பதினாலு முதல் பதினைந்து, மக்களவை உறுப்பினர்கள் இரண்டு, மாநிலங்களவை உறுப்பினர் ஒன்று, மாநகராட்சி மேயர்கள் இரண்டு, அமைச்சர்கள் இரண்டு வழங்க வேண்டும். இவையெல்லாம் கிடைத்ததா இல்லையா என்பதை பதிலை பார்ப்போம். இந்த பதவிகள் எல்லாம் கிடைத்துள்ளன. சட்டசபை உறுப்பினர்கள் பத்தொன்பது, மக்களவை உறுப்பினர் ஒன்று, மாநிலங்களவை உறுப்பினர் ஒன்று, மாநகராட்சி மேயர்கள் மூன்று, அமைச்சர்கள் இரண்டு, துணை மேயர் ஒன்று. இரண்டு அமைச்சர்கள் Doctor Palanivel Thiagarajan, Minister for Information Technology and Digital Service of Tamil Nadu, Thiru T M Anbarasan, Honourable Minister for the Small Medium and Enterprises, நாடாளுமன்ற உறுப்பினர் C N Annadurai Tiruvannamalai, N R Elango Member of Rajya Sabha போன்றோர்கள். மாநகராட்சி மேயர்கள் மூன்று, துணை மேயர் ஒன்று. Vellore mayor Sujatha Anandkumar, Kanchipuram mayor M Mahalakshmi, Tirunelveli mayor G Ramakrishnan, Erode துணை மேயர் we Selvaraj போன்றோர்கள்.
வேளாளர் சமூக சட்டமன்ற உறுப்பினர்கள்: ஒன்று டி ஜே கோவிந்தராஜன் கும்மிடிப்பூண்டி, இரண்டு வி ஜி ராஜேந்திரன் திருவள்ளுவர், மூன்று ஆர் டி சேகர் பெரம்பூர், நான்கு ஏ வெற்றியழகன் வில்லிவாக்கம், ஐந்து டாக்டர் எழிலன் ஆயிரம் விளக்கு, ஆறு டி எம் அன்பரசன் ஆலந்தூர், ஏழு டாக்டர் எழிலரசன் காஞ்சிபுரம், எட்டு ஜே எல் ஈஸ்வரப்பன் ஆற்காடு, ஒன்பது பி கார்த்திகேயன் வேலூர், பத்து பி எஸ் டி சரவணன் கலசப்பாக்கம், பதினொன்று ராஜேந்திரன் சபா நெய்வேலி, பன்னிரண்டு ஏ எம் முனிரத்தினம் சோளிங்கர், பதிமூன்று எஸ் எஸ் அக்ரி கிருஷ்ணமூர்த்தி போரூர், பதினாலு சேவூர் ராமச்சந்திரன் ஆரணி, பதினைந்து எஸ் தளவாய் சுந்தரம் பிள்ளைமார் கன்னியாகுமரி, பதினாறு பழனிவேல் தியாகராஜன் சைவ வேளாளர் மதுரை மத்திய, பதினேழு க அண்ணாதுரை வெள்ளாளர் பட்டுக்கோட்டை, பதினெட்டு ஜி ஐயப்பன் கடலூர், பத்தொன்பது இனிகோ இருதயராஜ் வெள்ளாளர் திருச்சி கிழக்கு, இருபது உதயசூரியன் துளுவ வேளாளர் சங்கராபுரம் போன்ற உறுப்பினர்கள். இந்த இருபது உறுப்பினர்களில் இரண்டு உறுப்பினர்கள் பற்றிய விவரம் எனக்கு சரியாக கிடைக்கவில்லை. வரிசை எண் ஏழு டாக்டர் எழிலரசன் காஞ்சிபுரம் உறுதி செய்ய இயலவில்லை. வரிசை எண் பதினொன்று ராஜேந்திரன் சபா நெய்வேலி உறுதி செய்ய இயலவில்லை. அப்படி இவர்கள் அதே சமூகமாக இருந்தால் இருபது சட்டமன்ற உறுப்பினர்கள், இல்லையேல் பதினெட்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் என்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள்.
மேலும் அரசியல் நுண்ணிய நுணுக்கங்களை தெரிந்து கொள்ள வன்னியர் உறவுகள் காணொலியை தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.